அன்பு நயிர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணி ராசிக்கார நயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் கண்ணீராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு விரோதமா எந்த காலத்திலையும் செய்ய மாட்டாங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு நம்ப கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனாலயா என்னமோ இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரோ அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்குதுங்க நம்மளோட கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயே போல அன்பு உள்ளம் கொண்டவங்க எல்லாம் இருப்பாங்க இவங்களுக்கு படிச்சுவங்க படிக்காதவங்க ஏல பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க தெரியாதுங்க எல்லார்க்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வெச்சுங்க ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நட்புக்காக கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நிச்சயமா அந்த குறிக்கோள்ல இவங்களுடைய தன்னம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் வெற்றி பெற முடியும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும் ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க இந்த நிமிஷம் ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையறதுக்காக நீங்க துளி முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போன பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றதற்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்விய சந்திச்சாலும் முயற்சியை ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க கண்ணிராசிக்காரங்க சில கொள்கை உடைவங்களாகவும் விரும்பாத விஷயங்களில் தலையிடாதவர்களாகவும் இருப்பாங்கங்க பிடிச்ச விஷயத்த மட்டும்தான் செயல்படுத்துவாங்க செய்வாங்க இவங்க அரசியல்லையும் சினிமா துறையிலையும் அதிகாரத்திலையும் இருந்தாலும் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க பண விஷயத்துல நஷ்டம் ஏற்பட்டு இருக்கும் மக்கள் இவங்களுக்கு நல்லது செய்தாலும் ஓட்டு போடும்போது போது இவங்கள மறந்து போயிடுறாங்க கண்ணி ராசிக்காரங்க மன உளைச்சலுக்கு அழக கூடியவங்களா இருக்காங்க இவங்க தங்களோட திறமைகளை நினைநாட்ட நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் இலக்க அடைய முடியாம ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க வெற்றிய கடினமாக பார்க்க கூடியவங்களா இவங்க இருக்காங்க ஆனா இவங்க நல்ல படிப்பாளியாகவும் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருக்கிறாங்க கண்ணிராசிக்காரங்க கிட்ட திறமை இருந்தும் சரியான வாய்ப்பு கிடைக்காம ரொம்பவும் சிரமப்படுறாங்க பிசினஸ் தொடங்க இடம் கிடைக்காம பணம் கிடைக்காம பெரிய விஷயங்களை செய்ய நினைத்தும் முடியாம ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க மக்கள் இடம் பிடிக்க நிறைய செலவு செஞ்சாலும் மக்கள் இவங்கள மறந்து போயிடுறாங்க வாய்ப்புக்காக பல பேர் கிட்ட கெஞ்சியும் அந்த வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்காமையே போயிருது இதனால இவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க கண்ணி ராசிக்காரங்க தோல்வியானவங்க கிடையாது முதல் தடவை முயற்சி செஞ்சு கிடைக்கவில்லைனா அதை அப்படியே விட்டு விட மாட்டாங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க அந்த வெற்றியும் அடைவாங்க தோல்வியாளர் என்ற இருந்து நீக்கணுங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்க தோல்விய சந்திச்சாலும் உங்களுக்கு அந்த தோல்வியே வெற்றியா வந்து கன்னி கன்னிராசிக்காரங்க எந்த சூழ்நிலையிலும் முடங்கி போக மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா தான் நம்மளோட கண்ணிராசிக்காரங்க பணம் எப்போது வேண்டுமானாலும் வருங்க போகுங்க உழைப்பு முயற்சி திறமை இருந்தாதான் பணம் நிச்சயமாக வந்தே தீருங்க எவ்வளோ பணம் போனாலும் இந்த விஷயங்கள் இருந்தால் போன பணத்தை எல்லாம் திரும்பவும் வர வச்சிடலாங்க இந்த வாழ்க்கை உங்களுக்கு கடவுள் கொடுத்ததுங்க நிச்சயமாக கடவுளோட ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க ஏன் தோல்வி நடந்தது ஏன் அங்கீகாரம் கிடைக்கல என்று கேள்விகளை கேட்டுக்கொட்டு அதற்கான பதில நீங்க கண்டுபிடிக்கணுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை நம்புவதால தோல்வி அடைறீங்க தன்னை மட்டும் நம்பி இருந்தா ஜெயித்திருப்பீங்க மற்றவங்களை தேன் தடவிய வார்த்தைகளை பேசி மாய வலையில விழ வைக்கிறாங்க எல்லாருமே உங்களை கௌரவத்தை இழக்க நேரிட வாய்ப்பிருக்குங்க இருக்குங்க ஆனா கடைசியில உண்மையை நீங்க உணர்ந்துருவீங்க அங்கிருந்து திரும்பி ஒரு புதிய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிப்பீங்க எத்தனை தடவை தோற்கடிக்கப்பட்டீங்கனாலும் மீண்டும் வெற்றி பெற்றுகிட்டே இருப்பீங்க திறமையினால வெற்றிய நீங்க அடைஞ்சே தீருவீங்க ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா தோற்கடிக்க பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்கங்க இரண்டு ஸ்டெப் ஏர்னிங்னா நாலு ஸ்டெப் இறங்குவது போல இருக்குங்க நம்பிக்கை தரோகத்துனால நீங்க தோட்கப் பிடிக்க பட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்ணி ராசிக்காரங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி பண எல்லาทையும் மத்தவங்க எல்லாரும் தட்டி பறிச்சிட்டு போய்றாங்க ஆனா அந்த இடத்துல கலங்கிராதீங்க கடவுள் உங்களுக்கு கை கொடுப்பார்ங்க 10 படம் ப்ளாப் ஆனாலும் கடைசி படம் நிச்சயமா வெற்றி பெறுங்க ஒரு லாங் கேப் விழுந்தாலும் அது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க கன்னி ராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க உங்க எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க கன்னி ராசிக்காரங்களே உங்களை கடவுள் காத்துவாருங்க உங்க சேவை மாற்றத்திற்கு கடவுள் தேவியங்க நீங்க ஃபெயிலியர் पर्सनடேவே कடையாதுங்க முயற்சி செய்யாதவ தான் ஃபெயிலியர் உங்க சிரிப்பு தான் உங்களோட பலமா இருக்கு துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருங்க சந்தோஷமா இருங்க உங்களுடைய சந்தோஷமே உங்களுடைய வாழ்க்கைய அழகா மாத்தி இருங்க கன்னிராசிக்காரங்களே நாராயண வழிபாடு செய்யுங்க செந்தூரம் வைத்துக்குங்க ஹரியும் ஹரனும் சேரும் போது உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நினைத்து பார்க்க முடியாத வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க கண்ணிராசிக்காரங்களே நம்பிக்கையோட வாழ்க்கையை ஆரம்பிங்க கடந்த காலங்கள்ல இருந்த சரிவுகள் எல்லாம் மாற போகுதுங்க தேர்தலிலும் வாழ்க்கையிலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாரும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறாங்க புரிஞ்சுக்க போறாங்க உங்களுக்கு நல்ல மேடையும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க போகுதுங்க வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க முயற்சியை விட்டு விடாதீங்க நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சன் உங்க எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் ஆமோகமாக இருக்கும் வாழ்த்துக்கள் கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க ஆனால் மத்தவங்களை எல்லார்த்தையும் ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க கடந்த அஞ்சு வருஷமா மற்றவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்கு மற்றவங்களுக்காக உங்களுடைய மனநிலையை மாற்றிட்டு வாழ்ந்திருக்கீங்க குடும்பம் அலுவலகம் அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்கள் நீங்களா வாழல உங்களுடைய கொள்கையை மாற்றிருக்கீங்க ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவள் பேர் வந்துடக்கூடாது உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையாக இருந்தீங்க நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டார் பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி அத பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டார் ஏன்னா நீங்க நல்லவங்க அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க சொல்ல அப்பா குடும்பத்துக்காகவும் குழந்தைங்க அப்பாவுக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் வாழும் போது வாழ்க்கையில தோத்து போறமா தோற்கடிக்கப்படுறமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாமே போகுது அதனால நம்ம என்ன பண்ணோன்னு தெரியுங்களா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும் அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலாம் அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம் இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போ தோத்து போறோம் அதுக்கு காரணம் யாரு அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ முருகா போ பூச்சி ஓ முருகா பூச்சி ஓ முருகா பூச்சி எனக்காக்கும் முருகனே பூச்சி எல்லாம் நன்மைக்கே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க கவலைப்படாதீங்க கண்ணி ராசிக்காரங்களே மனச மட்டும் தளர விடாதீங்க பொறுமையா பொறுப்பா உங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்